Hi friends, welcome to my channel. 1. இடமிருந்து வலம், கடைசியில் மிஞ்சுவது ஒரு பிடி இதுதான். நாலெழுத்து. சாம்பல். 2. இடமிருந்து வலம், குருஸ்தலம். ஐந்தெழுத்து. ஆலங்குடி. 4. இடமிருந்து வலம், சில தேர்வுகளில் தவறான டேஷுக்கு மதிப்பெண் குறைக்கப்படுவதுண்டு. இரண்டெழுத்து. விடை. 7. இடமிருந்து வலம், அப்பாவுக்கு பெரியவரை இப்படி குறிப்பிடுவோம். ஐந்தெழுத்து. பெரியப்பா. 15. இடமிருந்து வலம், கமலுக்கு வில்லனாக அறிமுகமானவர். மூணெழுத்து. கரண். 20. இடமிருந்து வலம், அவன் செயல் டேஷ் ரோன்றித்தனமாக இருந்தது. இரண்டெழுத்து. தான். 21. இடமிருந்து வலம், திடீரென கலவரம் ஏற்பட்டு டேஷ் எடைப்பு நடந்தது. இரண்டெழுத்து. கடை. 23. இடமிருந்து வலம், காட்டுக்கு ராஜாவாம் காளிக்கு வாகனமாம். நாலெழுத்து. சிங்கம். 24. இடமிருந்து வலம், ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று. ஐந்தெழுத்து. மணிமேகலை. 6. வலமிருந்து இடம், போலீசின் விரைவான நடவடிக்கையால் டேஷ் யாளிகள் பிடிபட்டனர். இரண்டெழுத்து. கொலை. 8. வலமிருந்து இடம், வாங்கி வந்த காய்களில் டேஷுக்கு மேல் தேறவில்லை. இரண்டெழுத்து.
பாதி. 11 வலமிருந்து இடம் அமெரிக்க நாட்டில் உள்ள ஒரு இனத்தவர் டேஷ் இந்தியர்கள். மூணெழுத்து. செவ்வி. 12 வலமிருந்து இடம் தன் ஒழுக்கமான செயலால் மற்றவர்களுக்கு முன் டேஷ் யாக இருந்தான். மூணெழுத்து. மாதிரி. 13 வலமிருந்து இடம் வாக்குவாதம். ஐந்தெழுத்து. தர்க்கம். 19 வலமிருந்து இடம் உலகின் பெரிய நீர் வீழ்ச்சிகளில் ஒன்று. நாலெழுத்து. நயகரா. நயாகரா. 22 வலமிருந்து இடம் டேஷ் யாதார் தலைவாசல் மிதிக்காதே. இரண்டெழுத்து. மதி. 1 மேலிருந்து கீழ் நடிகையர் திலகம் என்று புகழ்பெற்ற நடிகை. ஐந்தெழுத்து. சாவித்ரி. 2 மேலிருந்து கீழ் ஆடி 18ஆம் நாள் கொண்டாடப்படுவது. ஆறெழுத்து. ஆடிப்பெருக்கு. 3 மேலிருந்து கீழ் வாளை இது தள்ளும். இரண்டெழுத்து. குலை. 8 மேலிருந்து கீழ் கிறிஸ்தவ தேவாலயத்தில் வழிபாடு நடத்துபவர் டேஷ் யார்? மூணெழுத்து. பாதிரி. 10 மேலிருந்து கீழ் ஏதாவது ஒரு விஷயத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றவனை இப்படி குறிப்பிடுவர். ஐந்தெழுத்து. வித்தகன். 14 மேலிருந்து கீழ் திருவண்ணாமலை தெய்வம். ஐந்தெழுத்து. அண்ணாமலை. 16 மேலிருந்து கீழ் நாளை நாம் ஒரு டேஷ் கம் அமைப்போம். மூணெழுத்து.
ராஜாங். 18 மேலிருந்து கீழ் ஹோமம் என்பதன் தமிழ்ச்சொல் 3 எழுத்து. யாகம். 19 மேலிருந்து கீழ் கடற்கரையில் டேஷ் பயிற்சி செல்ல அனுமதி. 2 எழுத்து. நடை. 20 மேலிருந்து கீழ் பாவாடையின் ஜோடி 3 எழுத்து. தாவணி. 5 கீழிருந்து மேல் நேரம் ஆங்கிலத்தில் 2 எழுத்து. டைம். 9 கீழிருந்து மேல் பெரியவர்களுக்கு டேஷ் யாதை தர வேண்டும். 2 எழுத்து. மரி. 11 கீழிருந்து மேல் கம்யூனிச தோழர்களின் அடையாளம் 4 எழுத்து. செங்கொடி. 17 கீழிருந்து மேல் டெலஸ்கோப்பை கண்டுபிடித்தவர் டேஷ் லியோ. 2 எழுத்து. களி. 25 கீழிருந்து மேல் திடீரென ஏற்பட்ட தாக்குதலில் டேஷ் கலங்கி போனான். 2 எழுத்து. கதி. Thank you friends.